நிலாவும் நடேசன் கிட்ட சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அங்கிள், யார்கிட்டையாவது நீங்கள் கொடுத்து வச்சிருந்திருப்பீங்க, இல்லை அந்த உயில் எழுதும்போது கூட யாராவது இருந்திருக்கணும், அவங்க கிட்ட கூட அது இருந்திருக்கலாம், கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்லும்போது தான் நடேசன் தீவிரமான யோசனையில இருக்காங்க. நிலாவும் வாடகைக்கு வீடு எதுவும் எடுக்கக்கூடாது, ஹோட்டலில் தான் இருக்கணுன்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா ஹோட்டலை விட்டு வெளியே போய் வாடகை வீட்டில் தங்கிட்டோம் அப்படின்னா இந்த வீட்டை மீட்கிறத பற்றின யோசனை யாருக்குமே இல்லாமல் போயிடும். ஹோட்டலில் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வீட்டை மீட்கிறதுக்கான யோசனை முழு மடங்கு நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நிலாவும் சொல்லியிருக்காங்க. இதனால் ஹோட்டலை விட்டு வெளியே வர முடியாமல் இங்கே தான் இருக்கவும் செய்கிறாங்க. நடேசன் ஒரு பக்கம் ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் சித்தப்பா பையன் பெரியப்பா பையன்னு நிலா சொல்லிட்டு போன அந்த ஒரு விஷயம் ஒரு மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு அப்போதான் திடீர்னு ஒரு யோசனையும் வருது. உடனே அந்த யோசனைப்படி நடேசன் நடந்துக்கவும் செய்கிறாரு. என்னன்னு பார்த்தா அந்த உயில் எழுதும்போது என்னுடைய தம்பி ஒருத்தன் என் கூட இருந்தாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அங்கிள், அவங்க எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஏதாவது ஒரு விஷயம் தெரியுமான்னு சொல்ல, ரொம்ப காலம் ஆச்சுமா, அவனை பற்றி எந்த டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரியாதேன்னு எங்கள் நடேசன் சொல்ல, இப்படி தாங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பார், முடிவாக எதையுமே சொல்ல மாட்டார். பார்த்தீங்களா எப்படி பதில் சொல்கிறான்னு பார்த்தீங்களான்னு எங்கள் சோழன் ரொம்ப கோவப்படுறாங்க நிலா முன்னாடியே தன்னுடைய அப்பா கிட்ட. அதுக்கு நடேசனும் நான் என்னடா பண்ணுவேன், அப்பெல்லாம் இதை பற்றி யோசனையே இல்லாமல் போச்சுன்னு சொல்ல, அதானே எங்களை பற்றி யோசிச்சிருந்தா நீ ரெண்டாவது கல்யாணம் வேற பண்ணிட்டு வந்திருந்திருப்பியா என்ன, அதையும் தான் பண்ணிட்டு வந்து உட்காந்துருந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட நிலாவும் கொஞ்சம் அமைதியாக இருங்கங்க, என்ன பேசணும்னு கூட உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு, சரி அவர் எந்த ஊர் என்னன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்க, குலதெய்வ கோயிலுக்கு நம்ம போயிருந்தோம்லப்பா, அங்கே தான் அவன் இருந்ததா நான் கேள்விப்பட்டேன், அதுக்கப்புறமா அவன் அந்த ஊரை காலி பண்ணிட்டு போனதாகவும் கேள்விப்பட்டேன்னு சொல்லும்போது உடனே நிலா எங்கள் சோழனை பார்க்குறாங்க. ஏங்க அந்த ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே பொழுதே விடிஞ்சிருங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அங்கே கூட ஒரு பூசாரி நம்பர் கொடுத்தாரே ஞாபகம் இருக்கா, நாம் ஏதாவது குலதெய்வ கோவிலில் ஏதாவது ஒரு சடங்கு சம்பிரதாயம் செய்யணும்னா அந்த ஊர் கோவிலுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னார்ல அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் இருக்குங்க அப்படின்னு சொல்ல, அவருக்கு முதல்ல ஃபோன் போட்டு விசாரிப்போன்னு நிலா சொல்லும்போது சோழனும் உடனே ஃபோன் நம்பரை எடுத்து அவருக்கு கால் பண்ணுறாங்க. யார் என்னென்ன டீட்டெயில் அவர் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு, ஆமாப்பா இங்கே தான் இருந்தாங்க, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரையும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல, நீங்கள் இதே மாதிரி குலதெய்வ கோவிலில் எந்த சடங்கு சம்பிரதாயம் வைக்கணும்னாலும் அவங்க நம்பரையும் நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க, உங்கள் நம்பரே அவங்களுக்கு கொடுத்து வச்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அந்த நோட்டு வீட்டில் தான்ப்பா இருக்கு, இருப்பா என் மனைவிக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னா அவர் ஃபோனை வச்சிடறாரு. இருங்கங்க கொஞ்ச நேரத்தில் நம்பர் கிடச்சிருன்னு சொல்ல, சூப்பருங்க நான் கூட மறந்துட்டேன், ஆனால் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் நிலாவை பார்க்க நிலா முறைச்சிட்டே நிற்கிறாங்க. உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த பூசாரியும் அந்த ஊர்லேருந்து உடனே ஃபோன் பண்ணுறாங்க. நம்பர் இருக்குப்பா குறிச்சிக்கோ அப்படின்னு அவரும் கொடுக்க நிலாவும் அந்த நம்பரை வாங்கிக்கிறாங்க. நடேசன் அங்கிள் கிட்ட உடனே போயிட்டு ஏதோ நம்பர் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்ல, அட நம்ம நேரம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறப்பா, குலதெய்வ கோவிலுக்கு ஒரு ஃபோன் போட்ட உடனேயே பார்த்தியா நம்பரும் உடனே கைக்கு வந்துடுச்சுன்னு சொல்ல, இங்கே நடேசனை பார்த்து சோழன் ஒரு முறை முறைச்சிட்டு அவருக்கு கால் பண்ணுறாங்க. கால் அட்டன் பண்ண உடனே ஹலோ இங்கே சித்தப்பாவான்னு சொல்லி கேட்க, யார் பண்ணீங்க அப்படின்னு அவரும் கேட்க, நான் தான் நடேசனுடைய பையன் பேசுகிறேன்னு சொல்ல, நடேசன் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பெரியப்பா வீட்டு அண்ணன் நடேசன் இருக்கார்லன்னு சொல்ல, டேய் இங்கே குர்ரா நான் பேசுகிறேன் அப்படின்னு நடேசன் அந்த ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. ஸோ டேய் எப்படிடா இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல விசாரிக்கிறேன் இங்கே நடேசனும், இங்கே வீட்டு பத்திரம் உயில் எழுதுனது அப்பா உன்னை வச்சும் என்னை வச்சும் தானே எழுதினாரு, உனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குடா, அதுக்கு நீ தான் உதவி பண்ணணும்னு சொல்ல, என்ன உதவின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னோட வீட்டு பத்திரத்தை உன்கிட்ட கொடுத்த மாதிரி தான் ஞாபகம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் என்கிட்ட தான் இருந்தது அப்படின்னு அவரும் சொல்ல, உடனே நடேசன் ரொம்ப சந்தோஷத்தில் டேய் அந்த வீட்டு பத்திரம் உடனே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே இப்போ என்கிட்ட இல்லையே, நான் தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்கு வந்திருந்தப்போ உங்கள் வீட்டில் இருந்த ஒருங்க மனைவி நீங்கள் இரண்டாவதாக மேரேஜ் பண்ணிட்டு வந்திருந்தீங்கல்ல, அவங்க கையில தான் அந்த வீட்டோட பத்திரத்தை கொடுத்துட்டு வரவும் செஞ்சேன். அவசரமாக ஊருக்கு கிளம்ப வேண்டியது இருந்தது. உங்களை பார்த்தா நீங்களும் வீட்டில் இல்லை, பசங்கெல்லாம் சின்ன பசங்களாக இருந்தாங்க, அதான் நான் அவங்க கையில கொடுத்துட்டு வந்தேன்னு அவரும் சொல்றாரு. இதை கேட்டனும் நடேசனுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அவகிட்டயா அப்படின்னு இங்க திரும்ப கேட்க, ஆமாண்ணே அவங்க உங்ககிட்ட கொடுக்கலையா, இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அவங்களும் சொல்ல, அதோடைய நகல் ஏதாவது இருக்கான்னு சொல்ல, இல்லைண்ணே என்கிட்ட நீங்க கொடுத்து வச்சிருந்த அந்த பத்திரத்தை அப்பவே கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டேனே. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் வீடு அந்த ஊரை காலி பண்ணிட்டு வரும்போது இது நம்ம எங்கேயாவது மிஸ் பண்ணிடுவோம்னு தோணுதுனால தானே அந்த வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டும் போனேன் அப்படின்னு அவங்க ஃபோனில் சொல்ல, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. என்னாச்சு அங்கிள், என்ன சொன்னாங்க அப்படின்னு நிலா ஓடி போய் கேட்க, அந்த வீட்டு பத்திரத்தை பல்லவன் அம்மா கிட்ட வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போனதா சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதும், போச்சு போ அப்படின்னு உடனே சோழன்னு சொல்ல, ஏங்க என்னாச்சு அப்படின்னு நிலாவும் கேட்குறாங்க. ஏங்க உங்களுக்கு தெரியாததா, வீட்டில் எங்கள் பாண்டியோடைய கடைக்காக நம்ம பணம் சேர்த்து வச்சிருந்தப்பவே அந்த பணத்தை எடுத்துட்டு ஓடணும்னு நினச்சவங்க தானே அவங்க, நீங்கள் தானங்க கையும் களமாக பிடிச்சதாகவும் சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, ஒருவேளை அந்த வீட்டு பத்திரத்தை வச்சு வெளியே எங்கேயாவது கடன் வாங்கியிருப்பாங்களா, இல்லை வீட்டு பத்திரத்தை வச்சு அடமானம் வச்சிருப்பாங்களா, எனக்கு என்ன யோசிக்கிறதுனே தெரியல அப்படின்னு எங்கள் சோழன் சொல்ல, நிலாவுக்கும் ஒரு பயம் பதட்டம் மூஞ்சில தொத்திக்குது. அமைதியா அதை பார்த்தபடியே நிற்கிறாங்க எங்க நடேசனை. இனி அந்த பத்திரம் நம்ம கைக்கு வந்த மாதிரி தான், அதனால தான் அவள் வீட்டை விட்டு ஓடிட்டாளா, இப்போதானே எனக்கே புரியுது. வீட்டு பத்திரத்தோட வீட்டில் இந்த நகையோட வீட்டை விட்டு வெளியே ஓடிட்டா. பெத்த மகனை கூட கூட்டிட்டு போகாம வீட்டிலே விட்டுட்டு ஓடினவ தானே அவ அப்படின்னு இங்கே சொல்லும்போது, அது என்ன அவங்க பெத்த பையன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கும் பல்லவன் பையன் தானே எங்கள் சோழன் சொல்லும்போது நிலாவும் நடேசனும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கவும் செய்கிறாங்க. அதை விடுங்கங்க, இப்போதைக்கு நமக்கு தேவை வீட்டு பத்திரம். முதல்ல அது எங்கே இருக்குது யார்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, இனிமே அதை நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்ல, இப்போ என்னங்க பண்ணுறது, அவங்கள தேடி அதான் அவங்க இருக்க இடம் தெரியும்ல, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு இங்கே நிலாவும் சொல்லிடுறாங்க. நிலா அடுத்த நாளே வந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டிலேருந்து கிளம்பிட்டு நேராக பல்லவனுடைய அம்மா தங்கியிருக்க அந்த இடத்துக்கு போகிறாங்க. பல்லவனுடைய அம்மாவும் அங்கே இருக்கும்போது உடனே நிலாவும் அங்கே வந்து வீட்டு வாசல்ல நிற்கிறாங்க. என்ன வேணும் இப்போ உங்களுக்கு அப்படின்னு எங்கள் நிலாவை பார்த்தோம் சோழனை பார்த்து கேட்க, முக்கியமான விஷயம்னு சொல்கிறாங்க. சோழன் நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் உள்ளே பேசிட்டு வரேன்னு நிலா உள்ளே போகிறாங்க. உள்ளே போன நிலா அங்கே நின்றுட்டு இருக்க பல்லவன் அம்மாவை பார்க்க, உண்மையை சொல்லுங்க, நடேசன் அங்களுடைய வீட்டு பத்திரம் எங்க அப்படின்னு எங்க கேட்ட உடனேயே அதிர்ச்சியில திகச்சு போய் நிற்கிறாங்க எங்க பல்லவனுடைய அம்மா. எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கோம், உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ வந்த என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு அதை பத்தியெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு அங்கே பல்லவனுடைய அம்மா சொல்ல, போதும் உங்க நடிப்பெல்லாம் நிறுத்துங்க, நீங்க யாரு எப்படிப்பட்டவங்கன்னு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. பல்லவன் உங்களுக்கு மட்டும் பையன் தானே நீங்க சொன்னதுக்கு பிறகுதான் எனக்கே விஷயம் தெரியும். நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்கவா, ஒரு பையன் உங்க பையனு தெரியுதா, நான் அவன் மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லாமல் எப்படிதான் ஒரு அம்மாவால் இருக்க முடியுதோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையிலேயே நீங்கள் தான் பல்லவனுக்கு அம்மாவான்ற சந்தேகமும் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க முகம் இன்னும் அதிர்ச்சியில் திகைச்சு போக, இப்போ எங்கள் அங்களுடைய வீட்டு பத்திரம் எங்கள் கைக்கு வந்தாகணும், இல்லைனா நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், உங்களை நான் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கவும் விடமாட்டேன் அப்படின்னு எல்லாம் மிரட்டுறாங்க. என்னம்மா நீ பார்த்துக்கிட்டே இருக்க மிரட்டிகிட்டே இருக்கன்னு சொல்ல, அதுக்கு மேலே தாமதிக்காத எங்கள் நிலா அவங்க கழுத்தை பிடிச்சி இங்கே இருக்கவும் செய்கிறாங்க. விடு விடுன்னு சொல்லிட்டு எங்கள் நிலா கையை தட்டி விட்டு இருமையிட்டே நிற்கிறாங்க எங்கள் பல்லவன் அம்மா. சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு இங்கே திரும்ப கேட்க, இங்கே பாருமா, அந்த வீட்டு பத்திரத்தை நான் எடுத்துட்டு வந்ததே எங்கேயாவது அடமானம் வச்சு பணத்தை வாங்கலாம் தான். அப்போது அந்த வீட்டை வச்சு பணத்தையும் வாங்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட உடனே அதிர்ந்து போனேன் இங்கே பல்லவனுடைய அம்மா ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த இடத்துல 10 லட்ச ரூபா அந்த வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு நான் கடன் வாங்கியிருக்கேன். அந்த பத்திரத்தை இங்கே சேட்டு கடையில் தான் வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தா தான் அந்த இதையும் மீட்க முடியும். நீ வேணா ஒன்று பண்ணு, 10 லட்சம் பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வா, நானே உன்னை கூட்டிகிட்டு போய் அந்த வீட்டு பத்திரத்தை மீட்டு தரேன் அப்படின்னு சொல்ல நிலாவுக்கு பெரிய அதிர்ச்சி. உடனே ஒரு நிமிஷம் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போதான் இங்கே அந்த பல்லவன் அம்மா இரண்டாவதாக கல்யாணம் பண்ணியிருக்க அந்த ஆள் வந்துட்டு உள்ளே வராரு. இவனுங்க யார் இங்கே நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் நிலா நிற்கிறத பார்த்ததும் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, யோ வாயா, அந்த வீட்டு பத்திரத்தை பற்றி வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்காங்க. 10 லட்சம் பணம் இருந்தால் தானே ஏன் மீட்க முடியும்னு இங்கே கண்ணை காட்டும் போது இங்கே நிலாவும் அமைதியாக நிற்க, ஆமாமா 10 லட்சம் பணம் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டு பத்திரத்தை மீட்க முடியும், இல்லைன்னா முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சோழன் ஒரு நிமிஷம் உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட சோழன் உள்ளே வராங்க. கதவை லாக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க நீங்கள் சொல்கிறதே எனக்கு புரியுதுன்னு எங்கள் சோழனும் கதவை லாக் பண்ணிட்டு பக்கத்தில் வராங்க. அங்கே நிற்கிற அந்த பல்லவனுடைய அம்மா இரண்டாவதாக கல்யாணம் பண்ணியிருக்க அந்த ஆளை பிடிச்சி கையை பிடிச்சி முறுக்க, உண்மையை நீங்களே சொல்லிட்டா நல்லது, இல்லைனா போலீஸு கேஸுன்னு மொத்தமாகவே அலைய விடுவேன். அலைய விடுறதுன்னு மொத்தமாக உங்கள் ரெண்டு பேரையும் உள்ளே கொண்டு வைக்க என்ன பண்ணணுமோ அதை செய்வேன். என்ன என்கிட்டே இங்கே விளையாடுறீங்களா? வீட்டு பத்திரத்தை வீட்டோட ஓனர் இல்லாமல் அந்த பத்திரத்தை அடகு வைக்கவே முடியாது. அவருடைய சைன் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. ஒருவேளை நீங்கள் 10 லட்சம் பணத்தை கடனாக வாங்கியிருந்தாலும் கூட இதை நீங்கள் அடக்க முடியாமல் போனதுக்கு இந்நேரம் அவங்க வீடு தேடி வந்திருந்திருக்கணும். இது வீடு எங்களது, இந்த வீட்டு பேரில் கடன் இருக்குன்னு வந்து சொல்லி நின்றுருக்கணும். அதுவும் இங்கே நடக்காத போதே எனக்கு தெரியுது இந்த 10 லட்சம் பணத்தை நீங்கள் எங்ககிட்ட இந்த வாங்கணுன்ட்டு இந்த பிளான் பண்ணுறீங்கன்னு. நான் அது கூட தெரியாத முட்டாள் கிடையாது. வெளியில் வேற எங்கேயும் அடமானம் வைக்க முடியலை அப்படின்றதுக்காக இப்போ தேடி வந்த எங்ககிட்டயே பணத்தை வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நிலா சொல்ல, இவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலையெல்லாம் பார்க்குறாங்களா இவங்க? உடனே அதுக்கு சொல்லணும், பல்லவனுடைய அம்மா இப்படி இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு அந்த ஆளையும் அடிக்கிறாங்க, அவங்கள பார்த்து முறைக்கவும் செய்கிறாங்க. இப்போ நீயே போய் வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வந்து கையில் கொடுத்துட்டா நல்லது, இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு எங்கள் நிலா சொல்ல, உடனே பயந்து போன அந்த அம்மாவும் உள்ளே ஓடி போய் அங்கே இங்கேன்னு பீரோல் முழுக்க தேடுறாங்க. எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சதுக்கு பிறகுதான் கடைசியில் ஒரு பேப்பர் இருக்கு, தனியாக ஒரு பையில சுருட்டி வச்சது. அதை எடுத்துட்டு வந்து, இந்தாம்மா உன் வீட்டு பத்திரம், அவரை விட சொல்லுமா அப்படின்னு இங்கே பல்லவன் அம்மா சொல்ல, விடுங்கங்க அப்படின்னு சொல்ல, எப்படி உங்களால எல்லாம் இப்படி வாழ முடியுது? எங்கள் அப்பா எங்கள் அம்மா இருந்ததும் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரு, நீங்கள் எங்கள் அப்பா இருக்கும் போதே இதோ பல்லவனை விட்டுட்டு இவருக்கு கூட ஓடி வந்திருக்கீங்க, என்னத்த சொல்றது அப்படின்னு சொல்ல, நிலாவும் இது நமக்கு தேவையில்லாத விஷயம் சோழன், வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பத்திரத்தோட நிலாவும் சோழனும் நேராக ஹோட்டல் ரூம்க்கே போறாங்க. என்னங்க என்னாச்சு? ஆமா, அப்பதான் அங்கே வானதியும் வந்து நிற்கிறாங்க. இந்த எல்லாரையும் ஹோட்டலில் தங்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக ஊர் சுத்த போயிட்டாங்களா, இவங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லையா அப்படின்னு அங்கே வானதியை சொல்ல, அதுக்கு பாண்டியனு கொஞ்சம் அமைதியாக இருக்க மாட்டியா வானதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்கிறல, எத்தனை நாள் இப்படி எல்லாரும் ஒரே ரூம்ல இருந்து கஷ்டப்படுவீங்க, பக்கத்தில் ஏதாவது வீடு பார்த்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லும்போது பாண்டி உடனே, நாங்கள் இதுக்கு முன்னாடி என்ன ரூம் ரூமாக தனியாக எங்கள் வீட்டில் இருந்தோம், எல்லாரும் இதே மாதிரி ஹாலில் படுத்து ஒன்றா தூங்க தானே செஞ்சோம், அதனால இதில் எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எங்களுக்கு தேவை எங்கள் வீடு திரும்ப வரணும், அதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாவது அந்த வீட்டை நாங்கள் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே எங்கள் வானதியும், ஏன் பாண்டி இந்த விஷயத்தில் நான் உனக்கு உதவி பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி கேட்க, நீ உதவி செய்வேன் செய்யலைன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, இப்போ சோழனும் நிலா அண்ணியும் எங்கள் பத்திர விஷயமா தான் வெளியே போயிருக்காங்க, நாங்கள் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம், இடையில நீ வேற எதுக்காக தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கேன்னு எங்கள் பாண்டி சொல்ல, உடனே நடேசனும் எங்கள் வானதியை பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்சிட்டே எங்கள் வானதி கிட்ட கேட்குறாங்க, ஏமா நாங்கள் நிம்மதியாக ஒரு நாளும் கூடவா இருக்கக்கூடாது? அந்த வீட்டில் இருக்கும் போது தான் தினம் தினம் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பேன், இப்போ இங்கே கூடவா? என் அண்ணனும் என் தங்கச்சியும் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா நீ அதுக்கு மேலே இருக்க போலேன்னு சொல்லும்போது, பாரு பாண்டி உங்கள் அப்பா என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எங்கள் வானதி சொல்ல, அவர் கரெக்டாக தான் சொல்கிறார் அப்படின்னு எங்கள் பாண்டி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வானதியுடைய முகம் அப்படியே வாடி போயிட மாதிரி நிற்க, நிலாவும் சோழனும் ரெண்டு பேரும் என்ட்ரி ஆகுறாங்க. உள்ளே வந்து ரெண்டு பேரையும் பார்த்து என்னாச்சு பாண்டி சேரன் கேட்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்க, என்னாச்சுப்பா நம்ம வீட்டோட உயில் பத்திரம் எதுவுமே கிடைக்கலையா, இல்லை அப்படி ஒன்று இல்லவே இல்லையான்னு இங்கே பல்லவனு கேட்க, ஏன் பல்லவா இல்லை, அதோ இருக்கு அப்படின்னு கையில் எடுத்து காட்டுறாங்க. நிலா முயற்சி பண்ணலைன்னா இந்நேரம் இந்த வீட்டு பத்திரம் நமக்கு கை கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காதுன்னு, இப்போ நிலாவால் அந்த வீடு நமக்கு திரும்ப கிடைக்க போகுதுன்னு சொல்ல 4 பேரும் சந்தோஷத்தில் எங்க முட்டி மோதிக்கிறாங்க, தூக்கி வச்சு கொண்டாடிக்கிறாங்க. நடேசன் பக்கத்தில் வந்து நிலாவை கையெடுத்து கும்பிட்டு வீட்டு பத்திரத்தை பார்த்து சந்தோஷத்தில் கண்கலங்கி நிற்க, என்னப்பா எப்படி இது கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கேட்க, அண்ணன் அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாண்ணே, நாம் முதல்ல இந்த ஹோட்டலை விட்டு நம்ம வீட்டுக்கு போவோம், அங்கே போனால் தானே மனசும் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நிலாவும் சொல்ல, ஆமாம் என்னால் இனி ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு அங்கே நடேசனை சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன், வா கிளம்பலாம் அப்படின்னு பாண்டி வானதியை கூப்பிடுறாங்க. வானதிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. நிலாவை ஏன் கொண்டாடுறாங்க, எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு இப்போ தானே தெரியுதுன்னு இங்கே வானதி மனசுக்குள்ளே நினச்சிட்டாலும் அதை வெளிக்காட்டிக்காம பாண்டி பின்னாடியே போகவும் செய்கிறாங்க. நேராக இதை கொண்டு போய் கொடுத்து ஸ்டேஷனில் இங்கே அதாவது தனக்கான ஆதாரத்தை காட்டி இது தங்களுடைய வீடு தானே சொல்லி நிரூபித்து இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போகவும் செய்கிறாங்க. இந்த பத்திரம் இல்லைன்னு தானடா எங்ககிட்ட இந்த ஆட்டம் ஆடினேன், அதனால் அந்த வீட்டு வாசல் முன்னாடி போய் 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டு வரணும்னு என்ன நடேசன் பத்திரத்தோடு அந்த வீட்டு வாசலுக்கு போகிறாங்க. இப்போ எதுக்கு இங்கே வந்து சத்தம் போட்டுட்ருக்கேன், உனக்கு தான் அந்த வீடும் கிடையாது இடமும் கிடையாதுன்னு சொல்லியாச்சுல அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள்லாம் விவரமாக தான் இருக்கீங்க, நான் தான் இத்தனை வருஷ காலமாக முட்டாளாக இருந்திருக்கேன். இப்போ இந்த வீட்டோடைய உயில் பத்திரம் என் கைக்கு கிடச்சிருச்சு, இனி உங்களால் எதையுமே செய்ய முடியாது. இப்போ கூட நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இனி இது என் வீடு உன் வீடுன்னு வந்து எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி சத்தம் ஏதாவது வச்சிங்க நடக்கிறதே வேற. அப்பா 3 பேருக்கும் சம பங்கா சொத்தை பிரித்து வச்சுட்டு தானே போயிருக்காரு. உனக்கே இந்த வீடு, அவருக்கு என் வீட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த இடம், எனக்கு அந்த வீடு, அவ்வளவுதான். தேவையில்லாமல் திரும்ப அந்த வீட்டில் ஏதாவது வேலை பார்த்தோன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணணும்னு நினச்சேன், நீ என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தல, நான் உன் மேலே இதுக்கும் மேலே என்ன வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், கொண்டு போய் உள்ளேயே வைக்கல் செய்வேன் மிரட்டிட்டு தான் வரார் நடேசனும். ரெண்டு பேரும் அவமானப்பட்டு வீட்டு வாசலே நிற்கவும் செய்கிறாங்க. நடேசன் மனசு குளிர்ந்து ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்து நிலா கிட்ட ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிக்கிறாங்க. ஏன் மொத்த குடும்பமுமே நிலாவுக்கு தான் நன்றி சொல்கிறாங்க. நிலா மட்டும் யோசிக்கலைனா, நிலா மட்டும் நல்ல ஐடியா பண்ணலைனா இன்னைக்கு நமக்கு இந்த வீடு கிடைக்காமலே போயிருக்கணும். சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் நிலாவை வச்சு பெருமையை பேச வானதி முகமே ஒரு மாதிரி ஆயிடுது.